Welcome to T for Tamil. இந்த வீடியோவில் நாம் ஆ வரிசை சொற்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். அதாவது ஆ என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்களை நாம் தெரிந்து கொள்ளலாமா? வீடியோக்குள்ளே போகலாமா? ஆ வரிசை சொற்கள். அ ஆ ஆ வரிசை சொற்கள். ஆப்பிள், ஆ இ பி இல், ஆப்பிள், ஆப்பிள். ஆடு, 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 ஆடு. ஆறு, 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 ஆறு. ஆணி, ஆ நி, ஆணி. அடுத்தது ஆமை, ஆ மை, ஆமை, ஆமை. ஆடை, ஆ டை, ஆடை. பின்னாடி சொல்லி பாருங்க. ஆலை, ஆ லை, ஆலை, ஆலை. ஆண், ஆ இன், ஆண். அடுத்தது ஆரம், ஆ ர இம், ஆரம், ஆரம். ஆந்தை, ஆ இந்தை, ஆந்தை. ஆப்பு, ஆ இப் பு, ஆப்பு. ஆரஞ்சு, ஆ ர இஞ்சு, ஆரஞ்சு. அடுத்தது ஆலயம், ஆ ல ய இம், ஆலயம், ஆலயம். ஆகாயம், ஆ கா ய இம், ஆகாயம். ஆதவன், ஆ த வ இன், ஆதவன். ஆப்பம், ஆ இப் ப இம், ஆப்பம். ஆசிரியர், ஆ சி ரி ய இர், ஆசிரியர். ஆய்வகம், ஆ இ வ க இம், ஆய்வகம். சொல்லுங்க, ஆய்வகம். ஆட்டுக்கல், ஆ இட்டு இ க இல், ஆட்டுக்கல்.
ஆலமரம். ஆ ல ம ர இம் ஆலமரம். ஆ வரிசை சொற்களை இதுவரையில் பார்த்தோம். இந்த வீடியோவை மீண்டும் ஒரு முறை கேட்டு நன்கு கற்றுக்கொள்ளுங்கள். Like, share and subscribe T for Tamil. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.